இப்போது காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு துணிவு தேவை. அதாவது ஒன்றை நான் காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு துணிவு தேவை. அப்படி அந்த துணிவு இல்லாமல் நிறைய பேர் காதலை வெளியே சொல்லாமலே மனசுக்குள்ளே வச்சுருப்பாங்க. அப்படி முடிஞ்சு போன காதல் நிறைய இருக்குது. அப்போ காதலிக்கிறேன்னு சொல்கிறதுக்கு ஒரு துணிவு தேவை. அது மாதிரி அப்புறம் அப்படி சொல்லிவிட்டு அப்புறம் காதலிக்கிறாங்க. காதலிச்சுட்டு ஒரு வருஷமோ 2 வருஷமோ இல்லை ஒரு மாதமோ 4 மாதமோ காதலிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. காதலிச்சுட்டு அப்போ அவங்க அந்த சில டைமில் வந்து அந்த காதல் உறவில் முறிவு ஏற்படுகிறது, முடிவு வருகிறது. வேண்டாம், இவரை எனக்கு ஒருவேளை பிடிக்காமல் போகலாம், அல்ல வேறு யார் கூடயாவது உங்களுக்கு சிலருக்கு பழக்கம் ஏற்படலாம். அப்படி இருக்கும்போது அந்த அது வரைக்கும் நீங்கள் காதலிச்சிட்டு இருப்பீங்களா, அவங்களுக்கு நீங்கள் பதில் சொல்லிட்டு போகணும். இல்லை நம்ம முடிச்சுக்கலாம், நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம், இதோட முடிச்சுக்கலாம், எனக்கு வேற ஒருத்தர்ட்ட அதுக்கான காரணத்தை சொல்லணும். எதுக்காக நீ ஏன் இந்த காதலை நீ வேண்டான்னு சொல்கிற, என்னை ஏன் இப்போ பிடிக்கல உனக்கு, இது வரைக்கும் நல்லா தானே காதலிச்சிட்டு இருந்தேன், இப்போ ஏன் உனக்கு என்ன பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காதலியோ அல்லது காதலனோ கேட்குற மாதிரி. அப்போது காரணத்தை சொல்லணும். காரணத்தை சொல்லிட்டு தான் அந்த காதலியிலேருந்து விடுபடணும். சும்மா வந்து நம்பரை பிளாக்கில் போட்டுறக்கூடாது. அது வரைக்கும் இங்கே நேற்று வரைக்கும் காதலிச்சுட்டு இன்றைக்கி பார்த்தா டக்குன்னு பிளாக்கில் போட்டுருவாங்க. பிளாக்கில் போட்டு வேறு யார் கூடயாவது இவங்களுக்கு பழக்கம் இருக்கலாம். அந்த காதலை அப்படி முடிவுக்கு கொண்டு வரக்கூடாது. அது வரைக்கும் காதலிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா காதலை சொல்லும்போது ஒரு தைரியம் இருக்குல்ல, நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது சொல்கிறதுக்கு ஒரு தைரியம் இருக்குது. தைரியம் இருக்கிற உங்களுக்கு அந்த காதல் வேண்டான்னு சொல்கிறதுக்கு நான் இப்போ வேறு அதுக்கான காரணத்தை தெளிவாக சொல்லணும். என்ன நினைக்கிறியோ அதை சொல்லணும். அதுலேருந்து அவங்களும் கற்றுப்பாங்க, எதனால் நம்மளை பிடிக்காமல் போச்சு. ஏன்னா அவருக்கு இப்போ ஒரு காதலி வந்து தனது காதலன்ட்ட சொல்கிறா, நம்ம காதல் உறவை முறிச்சிக்கலாம், இதோட பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னு கேட்பான். எதனால் நீ வந்து இந்த உறவை முறிச்சிக்கலான்னு சொல்கிற அப்படி இருக்கும்போது அதுக்கு சரியான காரணத்தை சொல்கிறது நல்லது. நீ வந்து ஒழுங்காகவே பேச மாட்டேற, அடிக்கடி சண்டை போடுற, ரொம்ப டென்ஷனில் வந்து நீ தப்பு தப்பாக பேசுகிற, கெட்ட வார்த்தை போடுற, எனக்கு இதெல்லாம் சகிச்சுக்க முடியாது, எனக்கு இது பிடிக்கல அப்படின்னு, இல்லை ஏதோ ஒரு ரீசன், இல்லை எனக்கு வேற ஒரு பையன் கூட இப்போ எனக்கு வந்து அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன், எனக்கு உன்னை விட அவனுக்கு பெட்டர், அவனை எனக்கு பெட்டராக இப்போ தெரியுது, சிறப்பாக தெரியுது, நல்லா இருக்குது, எங்களுக்குள்ளே நல்லா இருக்குது, அப்படி என்ன காரணமோ அதை சொல்லணும். இல்லை அவன் நல்லா சம்பாதிக்கிறான், உன்னை விட அதிகமாக பணம் சம்பாதிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி என்ன காரணமோ அதை வந்து சொல்லணும். அது மாதிரி ஒரு ஆணும் வந்து ஒரு தன்னுடைய காதலிலிருந்து விடுபடும் போது தனது காதலிக்கு காரணத்தை சொல்ல வேண்டும். நான் இல்லை முடிச்சுக்கலாம், நான் இப்போ வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன், அல்லது எனக்கு இது வேண்டான்னு தோணுது, இப்போதைக்கு இந்த லவ் வேண்டான்னு தோணுது, அப்படி ஏதோ ஒன்று என்ன காரணமோ அதை சொல்லணும். அந்த காதலிலிருந்து விடுபடும் போது காரணத்தை சொல்ல வேண்டும். காரணம் சொல்லாமல் நம்பரை பிளாக்கில் போட்டுறக்கூடாது.
பிளாக்கில் போடுறது, பேசாமல் போகிறது, எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு தெளிவான காரணம் சொல்லணும். காரணம் சொல்லிவிட்டு அப்புறம் பிரிந்து விட வேண்டும். அதனால் ஒரு காதல் உறவுக்கு அதுதான் வந்து இப்போ எப்படி கல்யாணம் பண்ணிட்டா அந்த டக்குன்னு வந்து டைவர்ஸ் எதுவும் வாங்காமல் இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிடலாம் அப்படின்ட்டு சொல்லாமல் கொள்ளாமல் பிரிய முடியாதுல்ல. அதுக்கு ஒரு காரணம் சொல்லணும்ல. டைவர்ஸ் வாங்குறதுக்கு ஒரு காரணம் சொல்லணும். அது மாதிரி காதலுக்கும் காரணம் சொல்ல வேண்டும். காதலிலும் பிரிவு, காதலில் தான் நிறைய பிரிவு ஏற்படும். அப்படி இருக்கும்போது காதலில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, திடீர்னால பேசாமலே அதை முடிச்சிருவாங்க. நீயா நானான்னு சொல்லி, நீயா நானா ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு பேசாமலே அந்த உறவை முறிச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி உறவை முறிக்கக்கூடாது. ஒரு தகுந்த காரணம் சொல்லிவிட்டு அமைதியாக விலக வேண்டும். அந்த மாதிரி பிரிவு எப்படி வந்து உறவு என்பது எப்படி ஏற்பட்டதோ அதுபோன்று பிரிவும் அது ஒரு நிகழ்வாக இருக்க வேண்டும். காதலை சொல்கிறது எப்படி ஒரு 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 இதுவோ அது ஒரு காதலிலிருந்து விடுபடும் பொழுது இந்த உறவை முறித்து கொள்ளலாம் எனும் பொழுது அதையும் ஒரு நிகழ்வாக பார்க்க வேண்டும். நிகழ்வாக அப்போ தான் அந்த காதல் உறவு என்பது முக்கியத்துவம். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னா அதை வந்து காதல் உறவை பதிவு செய்து காதலிக்க வேண்டும். அப்போ தான் ஒரு காதல் உறவை பதிவு செய்து விட்டால் அதை முறைப்படி பதிவு செய்யணும். அதுக்கு வந்து அரசாங்கத்தில் அலுவலகம்லாம் வச்சுருக்கணும், காதல் அலுவலகம் அப்படின்லாம் வச்சுருக்கணும். அப்படி முறைப்படி அதை பதிவு செய்து காதலிக்க வேண்டும், காதல் உறவை தொடர வேண்டும். அப்போ அந்த உறவை வந்து முறிச்சிக்கணும். முறிச்சிக்கணும்னு நினச்சா முறைப்படி முறிச்சிக்கணும். போய் முறைப்படி போய் அந்த அலுவலகத்தில் போய் நாங்கள் இருவரும் எங்களுக்கு இதுவரையில் நாங்கள் காதலித்து கொண்டிருந்தோம் ஒரு வருடமாக, இப்பொழுது அந்த காதலை நாங்கள் முறித்து கொள்ள விரும்புகிறோம், இத்தோடு முடித்து கொள்ள விரும்புகிறோம், எங்களுக்கிடையே ஒருவருக்கொருவர் பிடிக்காமல் போய்விட்டது, அடிக்கடி சண்டை வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லது நான் வேறு யாரையோ இப்போ நான் காதலிக்கிறேன், புதுசாக ஒருத்தரோட நான் பழகுறேன், அவர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அப்படி எந்த காரணம்னாலும் அதை சொல்லுங்கள். அது இப்போ வாதாடி நிரூபிக்கணும் அந்த வேலையை வைக்கக்கூடாது. அதெல்லாம் தனிப்பட்ட விருப்பம். ஒருத்தர் வாழ்கிறது, ஒருத்தரோட வாழ்கிறது விருப்பம். அதுக்கு வந்து அரசாங்கத்துக்கு நீதிமன்றத்துக்கு காரணம் சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஆனால் அந்த பதிவு செய்யணும், நாங்கள் முடிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதிவு அதை மட்டும் பதிவு செய்தால் மட்டும் போதுமானது. மற்றபடி ஏன் நாங்கள் பிரிகிறோம் நாங்கள் அப்படின்னு காரணம் சொல்லணுமே தவிர தகுந்த காரணம் இருந்தால்தான் உனக்கு பிரிவு கிடைக்கும் அப்படிங்கிற ஒன்று அந்த ஒரு கட்டாயம் ஒன்றும் கிடையாது. ஒரு காதலிருந்து நீ பிரியணுமா, அதுக்கு தகுந்த காரணம் இருக்க வேண்டும், ஏற்றுக்கொள்ளும்படியான காரணம் இருக்க வேண்டும் அப்படின்லாம் ஒரு காரணத்தை சொன்னால் போதும். சரியான காரணமோ ஏதோ ஒரு அவங்க எதை சொல்கிறாங்களோ, எதை வந்து சொல்ல வேண்டும் விரும்புகிறார்களோ அந்த காரணத்தை சொன்னாலே போதுமானது. மற்றபடி இது ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை, ஆதலால் உங்களுக்கு காதலில் பிரிவதற்கு நாங்கள் சம்மதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லவே கூடாது. அது மாதிரி திருமண உறவுலையும் அப்படி தான். ஒரு டைவர்ஸ் கேட்டு விண்ணப்பிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுத்துடணும். என்ன காரணத்துக்காக நீங்கள் கொடுக்கக்கூடாது அப்படின்னா, 8 வயசுக்குள்ளே குழந்தைகள் இருந்தால் கொடுக்கக்கூடாது, டைவர்ஸ் கொடுக்கக்கூடாது. 8 வயசுக்குள்ளே குழந்தைகளை வச்சுட்டு விவாகரத்துலாம் பண்ணவே கூடாது. ஏன்னா குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் என்பது பெற்றோர்களிடமிருந்து கிடைக்கிற அன்பு என்பது, அக்கறை என்பது அது ஒரு பிறப்புரிமை. அந்த ஒரு ரத்த சொந்தமுடைய ஒரு தாய் தகப்பனிடமிருந்து அந்த பிள்ளைக்கு கிடைக்கிற அன்பு, அக்கறை, அரவணைப்பு இதெல்லாம் அந்த குழந்தைகளோட பிறப்புரிமை. மற்றபடி இப்போ 8 வயசுக்குள்ளே குழந்தைகள் எதுவுமே இல்லை, எல்லாம் 8 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, இல்லை குழந்தைகளே இல்லை அப்படின்னா அந்த விவாகரத்து கேட்டாங்கன்னா சும்மா அவங்க ஒரு காரணம் சொல்லலாம். சொல்லிவிட்டு எந்த காரணமாக இருந்தாலும் அது ஏற்புடையது தான். இந்த காரணம் பொருத்தமாக இல்லை, அதனால் நாங்கள் விவாகரத்து தர மாட்டோம் அப்படின்லாம் சொல்லவே கூடாது. இப்போ எனக்கு பிடிக்கல, இப்போதைக்கு பிடிக்கல, அப்படி என்ன காரணம் சொன்னாலும் அது ஏற்புடையது தான். அந்த மாதிரி அது ஒரு தனிப்பட்ட விருப்பம். யாருமே யாருக்கும் அதை சொல்லணுங்கிற இல்லை. இப்போ எனக்கு தனியாக இருக்குன்னு தோணுது, ஏதோ ஒன்று சொல்லிவிட்டு நீங்கள் போயிட்டே இருக்கலாம். இன்னும் 8 வயசுக்குள்ளே குழந்தைகள் இருக்கக்கூடாது, அவ்வளோதான். குழந்தைகள் இருந்தால் 8 வயசு வரைக்கும் கடந்து பொறுத்திருந்து அப்புறமா நீங்கள் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு பிரிவதற்கு இதுக்கு எதை சொல்கிறேன்னா, காதல் உறவில் எப்படி ஒரு காதலிக்கும் போது காரணம் சொல்கிறோமோ அது மாதிரி அதில் பிரியும் போதும் பிரிய நேரிட்டால் அந்த பிரிவும் போதும் தகுந்த காரணம் சொல்லிவிட்டு பிரிய வேண்டும். அந்த சம்மந்தப்பட்ட அந்த காதலருக்கோ அல்லது காதலிக்கோ அவர்களுக்கு தான், நீதிமன்றத்துக்கு அல்ல, அரசாங்கத்திற்கு அல்ல.